டெஃபினட்டாக நீங்கள் வந்து இந்தியாவை வந்து ஒரு பொட்டென்ஷியல் கண்ட்ரியாக பாருங்கள். இங்கே என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்னு ஸ்டடி பண்ணுங்கள். அந்த ப்ராடக்டை எப்படி காஸ்ட் எஃபெக்டிவாக கொடுக்க முடியும்னு பாருங்கள். Which is a mass ப்ராடக்டா இல்லை ப்ரீமியம் ப்ராடக்டா அப்படின்னு பாருங்கள். நான் சொன்ன கார்டிசெப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு medical mushrooms, it's a very premium product. ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு கிலோ. லேபில் தான் அந்த மஷ்ரூமை வளர்க்கணும் அ- அப்படின்னா it's a very premium segment. So அப்போ அதுக்கான நீடு எங்கே இருக்குது? இப்படிலாம் நம்ம ஸ்டடி பண்ணிட்டு போகலாம். இல்லை, இப்போ நான் எடுத்தது வந்து, நான் அவங்கெல்லாம் பண்ணுறது வந்து ஒரு common product, that is day to day கால்நடைகளுக்கான தீவனம். நான் பண்ணுறது வந்து மில்லட்டில். இப்படி நாங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கோம். So try to take your choice, எதை நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு பாருங்கள், உங்கள் நாலேஜ் என்னன்னு பாருங்கள். Based on that you can work. And நிறையா பேர் அஹ், என்ன, நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி ஏகப்பட்ட சேவ் சாயிலிருந்து இன்னைக்கு வந்த நபார்ட், everybody is ready to support. இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் பாருங்கள். இதுக்கு மேலே என்னங்க வேணும் உங்களுக்கு தொழில் தொடங்க? All are there with you. எல்லாருமே கூட இருக்காங்க. ஒரே விஷயம், நீங்கள் தான் ஃபஸ்ட் ஸ்டெப் வைக்கணும்.